தீர்த்தீங்கன்னா ரைட்டா? சின்ன பாடப்பிள்ளை சரியா? பிசிக்ஸும் சரி, எலக்ட்ரிசிட்டி சரி, மெக்கானிக்ஸ் சரி, எல்லாமே மொத்தமா சின்ன விஷயம். உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். தெரியா தெரியாத தெரியப்படுத்தல, தெரியாம இருந்திருக்கலாம். சோ எல்லா ஐடியாக்களையும் தெரிஞ்சு கொண்டு போகும். அஞ்சாவது கேள்வி பழைய சிலபஸ், மின் தூண்டி. சரியா? மின் தூண்டி எல்லாம் பழைய சிலபஸ். ஆறாவது கேள்வி, கல்வனோமானி ஒன்று மாறா மின்னோட்ட முதல் ஒன்று தொடுக்கப்பட்டுள்ளது. இக்கல்வனோமானிக்கு குறுக்கே பக்க விலத்தி ஒன்று இணைக்கப்படுகின்றது. கல்வனோமானிக்கு குறுக்கே அங்க அந்த கல்வனோமானி குறுக்கே பக்க விலத்தி ஒன்று இணைக்கப்படுகிறது. ரைட். ஒரு கருவியின் உணர்திறன் என்ற விஷயம், ஒரு கருவிய கருவியில ஒரு விஷயத்தை இன்புட் பண்ணுவோம், கண்ணால பார்த்து ஒரு அளவு எடுக்கும். சரியா? கண்ணால பார்த்து அந்த வெப்பமான இயல்பு மாதிரி ஒரு குறிப்பிட்ட இயல்பு ஒன்றை பார்த்து அளவு எடுக்கும். கல்வனோமானியில நம்ம கண்ணால பார்த்து ஆஹ் எடுக்கின்ற அளவு என்ன? உண்மையா என்னத்துல அளவு எடுக்கிறோம், என்னத்தை அளக்கிறோம்? கண்ணால பார்த்து அளக்குற விஷயம் என்ன விஷயம்? நீளமா, தடையா, இல்லாட்டி என்ன விஷயத்த கண்ணால பார்த்து அளவு? கல்வனோமானி சொல்லுங்க. வோல்டேஜா கண்ணால பாக்குறீங்களோ? தெரியுதோ? சூப்பர்மேன் போல நீங்க. திரும்பல் கோணம், காட்டியின் திரும்பல் கோணம் என்ன? காட்டியின் திரும்பல் கோணம், அதை வச்சு மின்னோட்டத்தை அளக்கிறோம், அதை வச்சு மின்னழுத்தத்தை அளக்கிறோம், அதை வச்சுதான் தடை அளக்கிறோம். அப்ப நான் ஓரலகு தடைக்கு, ஓரலகு அழுத்தத்துக்கு, ஓரலகு மின்னோட்டத்துக்கு அந்த இடத்துல ஏற்பட இந்த திரும்பல் தான் உணர்தல் திரும்பல். அப்ப அலகு அலகு கணியத்துக்கான திரும்பல் உணர்தல் அடிவணி. கல்வமானியில அலகு கணியம் என்ன கணியமாவனாலும் இருக்கலாம், மின்னோட்டமா இருக்கலாம், மின் அழுத்தமா இருக்கலாம், அல்லது தடையாக இருக்கலாம். அப்ப கல்வமானியில அலகு கணியத்துக்கான திரும்பல் உணர்திறன் ஏற்படும் கல்வமானி. சரியா? அலகு கணியத்துக்கான திரும்பல் உணர்திறன் ஏற்படும். ரைட். இந்த இதுல என்ன இருந்திருக்காங்க? கல்வமானி மாறா மின்னோட்டம் முதல்ல தொடக்கப்படுறாங்க. இந்த தாழ்ந்த உயர் கல்வமானி உயர்ந்த தடையை கொண்டிருக்கு. குறுக்கே பக்க விலத்தி என்று நினைக்கப்பட்டது. கல்வமானி உயர்ந்த தடையை கொண்டிருக்கு. இப்ப கல்வமானி என்று சொல்லி கல்வமானியின் தடை தடை பொதுவாகவே தாழ்ந்தது. இவங்க இணைக்கிறதால கடித தடை என்ன சொன்னால், அதாவது இந்த ரெண்டுக்குள்ளையும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கல்வமானிய தடையே சின்ன, ரைட்டா? கல்வமானிய தடையே சின்ன, அதுக்கு நான் சமாந்தரமா அணைக்கிறது மிக சின்ன, இல்லையா? இவரே சின்ன ஐம்பது, இவருக்கு சமாந்தரமா அணைக்கிறான் இன்னும் சின்ன, ரைட்டா? ஒப்பிட்டு ரீதியா வர்ற பெருசுன்னு சொல்லலாம், மற்றபடி அவர தடை வந்து பெருசு, ரைட்டா? ஐம்பதுன்னு சும்மா பாருங்க, ஐம்பதும் பெருசா இல்லையே, நான் முடிவுலயே வரைக்கும் இல்லை பார்த்துருக்கேன், ரைட்டா? ரெண்டாவது கல்வமானி தாழ்ந்த உணர்திறனை கொண்டிருக்கும். ரைட், கவனிங்க.
இவரை நான் தொடுக்கிறதுக்கு முதல், சரி, அவரை நான் தொடுக்கிறதுக்கு முதல் இதுல மேக்சிமம் பெருமானம் என்ன சொன்னாங்க, உயர் திரும்பலை காட்டக்கூடிய மின்னோட்டம். அதாவது ஒரு அறுபது பாக திரும்புதல் இருக்கு, அறுபது பாக திரும்புதல். அப்ப உணர்திறன் என்ற விஷயம் நம்ம அஞ்சாவது உணர்திறன், உணர்திறன் திரும்பல் கீழே கணியம். சரியா? முழு திரும்பல், சரியா? முழு திரும்பல்னா ஒரு குறிப்பிட்ட டீட்டா மேக்சிமம் தேவை. டீட்டா மேக்சிமம் காட்டுறதுக்கு எவ்வளவு ஆரம்பத்துல இந்த எழுதிடுறேன். முதலாவது உணர்திறன் டீட்டா மேக்சிமம் காட்டுறதுக்கு எவ்வளவு வாசிப்பு எடுத்துக்கொண்டது? முழு திரும்பலுக்கு டீட்டா மேக்சிமம் முழு திரும்பலுக்கு எவ்வளவு வாசி எவ்வளவு கணியத்தை உள்ளாக அனுப்ப வேண்டிய ஸ்டார்ட்ல பக்க தடை கொடுப்பதற்கு முன்னர். இரண்டாவது கேள்வி, முழு திரும்பலை காட்டுவதற்கு எந்த ஒரு பக்க தடையும் எந்த ஒரு அமைப்பும் கொடுக்கிறதுக்கு முதல் எவ்வளவு மின்னோட்டம்? பத்தின் மைனஸ் மூன்று ஆம்பியர். உணர்திறன் ரெண்டு, இல்லாட்டி ஃபைனல் இனிஷியல் எப்படி? உணர்திறன் இனிஷியல், உணர்திறன் ஃபைனல் சமன். அதே டீட்டா மேக்சிமம் காட்டுறதுக்கு எவ்வளவு கரண்ட் உள்ள அப்படின்னா அதே டீட்டா மேக்சிமத்துக்கு எவ்வளவு கரண்ட் உள்ள அனுப்பக்கூடியதா இருந்தது? ஒரு ஆம்பியர். அப்ப இந்த இடத்துல ஒன்று திரும்பல் கூடணும், இல்லாட்டி டீட்டா இவர் மாறாது இருக்க இவரை பார்க்க இந்த பெருமானம் கூடிச்சன்னு சொன்னால் உணர்திறன் என்ன செய்யும்? உணர்திறன் குறையும். ரைட்டா? ரெண்டாவது விட சரி. மூன்றாவது, கல்வனோமானி முன்னரை காட்டிலும் கூடிய வோல்ட் அளவு இருக்கும். கல்வனோமானி குறுக்கே முன்னரை காட்டிலும் கூடிய வோல்ட் அளவு அதே வோல்ட் அளவு தான். இதுக்கு முதல் அதுக்குள்ளார ஓடின மின்னோட்டம் அதிர்ந்த தடை தான். இப்பயும் வந்து அது தர ஐஜி தர விஜி தான், புறவும் ஐஜி தர விஜி தான். அதுக்கு இதை மாதிரி செட் பண்றோம். ரைட்டா? அதுல மாற்றம் இல்லை. சரியா?